ஒருத்தருக்கு நம்ம எவ்வளோ இடம் கொடுக்குறோன்றது பொறுத்து தான் இருக்கு.
ம்.
மனசளவுலையும் சரி எல்லாத்துலையும். அதுக்கு என்ன பேர் வேணா இருக்கு. அந்த பார்வையில இருந்து இவங்க தழுவி அவங்க அப்படி மாறுறாங்க, அப்படி மாறணும், இப்படி மாறணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
இல்லை, பர்சனலாக அம்மா அப்பா கிட்ட நம்ம டெய்லி சண்டை போடுற, அது யூஸ் பண்ணுற அந்த ஒரு பிரச்சனை தான்.
ம்.
சொசைட்டியாக பார்த்தா தற்கொலை பண்ணிக்கிறது அதான்.
நாளைக்கு வந்து feb 14 எல்லாருக்குமே தெரியும் லவ்வர்ஸ் டே, கரெக்டுங்களா?
ம். ம். ம்.
இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
feb 14 ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணும்போது அது லவ்வர்ஸ் டே கிடையாது. அது ஆக்சுவலாக வேலண்டைன் ஒரு ஃபாதரோட ரிமெம்பரன்ஸ் டே. அவர் வந்து இத்தாலின்னு நினைக்கிறேன், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கப்புள்ஸை வந்து சேர்த்து வச்சாங்க, ரிலீஜியன் மதம் எல்லாம் தாண்டி. ஸோ அவரை வந்து ரெண்டு குடும்பத்தினரும் சேர்ந்து கொன்னுட்டாங்க. ஸோ அவரை ரிமெம்பர் பண்ணுறதுக்காக தான் அந்த வேலண்டைன்ஸ் டே.
ஓகே, ரிமெம்பரன்ஸ் டே தான்.
ம்.
ஓகே, நான் பிளாக் டேன்னு இது வந்து நிறைய பேர் வந்து இந்தியாவில் வந்து அதை சொல்றாங்க.
ம்.
ஏன் சொல்றாங்கன்னு தெரியுங்களா?
அது அந்த ஆர்மி அந்த இன்சிடென்ட்னால சொல்கிறாங்க.
ஆமா, pulwama attack.
ம்.
ஓகே, உங்களுக்கு நல்லா தெரியுது.
ம்.
இது இப்போ நீங்க வந்து நாளைக்கு வந்து லவ்வர்ஸ் டேவா கொண்டாட போறீங்களா இல்ல பிளாக் டேவா வந்து அஞ்சலி செலுத்துவீங்களா?
லவ்வர்ஸ் டே இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது ஆக்சுவலாக லவ்வர்ஸ் டே கிடையாது, அது ஒரு ரிமெம்பரன்ஸ் டே.
ம். ஓகே.
ஸோ ரெண்டுமே black day தான். நான் இந்தியனாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் சோல்ஜர்ஸ்க்காக.
ஆ, நீங்க சிங்கிளா?
ஆ.
சிங்கிளா லவ்வரா? லவ்வர் இருக்காங்களா உங்களுக்கு?
ஆஹா, செட் ஆகல.
செட் ஆகல.
ஆ.
ஓகே. இப்போ இருக்க இந்த சூழ்நிலையில அன்னைக்கெல்லாம் வந்து லவ்வர்ஸ் அப்படின்வாங்க, இன்னைக்கு வந்து இந்த பெஸ்டி அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க.
ஓகே. ஆமாம்.
இதனால பல பிரச்சனைகள் லவ்ல வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
ம்.
இது ஜென்ஸுக்கும் சரி லேடிஸுக்கும் சரி இந்த ஒரு பிரச்சனைகள் வந்து பயங்கரமா தலை தூக்குது, இதனாலதான் பிரேக்கப்ஸ் நிறைய ஆகுதுன்றாங்க.
அது ம். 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 ம்.
இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
ஒருத்தருக்கு நம்ம எவ்வளோ இடம் கொடுக்குறோன்றது பொறுத்து தான் இருக்கு.
ம்.
மனசளவுலையும் சரி எல்லாத்துலையும். அதுக்கு என்ன பேர் வேணா இருக்கலாம், பெஸ்டி. அது ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் மாறிட்டே இருக்கும் பேர்.
ஓகே.
ஆனால் ஒருத்தவங்களுக்கு என்ன எவ்வளோ நம்ம இடம் கொடுக்குறோம், நம்மளை உண்மையாக நேசிக்கிறவங்களுக்கு நம்ம எவ்வளோ மதிப்பு கொடுக்குறோம் அப்படின்றது தான் முக்கியம். அது பெஸ்டி, அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கும் நம்ம மனசுல, அந்த அளவுக்கு தான் நம்ம கொடுக்கணும்.
ம்.
அப்படி இருந்தால் எந்த ப்ராப்ளமும் வராது.
ம். இப்போ தேர்ட் ஜெண்டர் இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
எந்த மாதிரி பார்வைனா?
இல்ல பார்வை அப்படின்னா சில பேர் வந்து ஆண் ஆணாவே இருக்கணும், பெண் பெண்ணாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
பார்வைனா? ம்.
சில பேர் வந்து அவங்க அவங்களாவே இருக்க விடுங்கன்னு பேசுறாங்கல்ல, இதை பத்திலாம் உங்களுடைய கருத்து என்னன்னு கேக்குறேன்.
ம். அதாவது பயாலாஜிக்கலாக அவங்க உண்மையாகவே அதை அந்த கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னா தேர்ட் ஜெண்டர் இருக்கு, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னா அது பயாலாஜிக்கலாக இருந்துட்டா அது ப்ராப்ளம் இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம Men, women and third gender அப்படின்ற ஒரு கேட்டகரி பயாலாஜிக்கலாக சொல்கிறேன். மைண்ட் அளவில் நான் இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், நான் பாயாக இருக்க விரும்புகிறேன், இல்லை நான் ஒரு கேர்ளாக இருக்க விரும்புகிறேன். இப்போ ஃபாரின் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் நான் வந்து I identify as a fox, dog அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ வந்து பயாலஜிக்கலாக இருக்கிற வரைக்கும் அது ஓகே. மென்டலாக நம்ம யோசிக்கும் போது அது நேச்சுரலாக
அந்த மாதிரி மாறும்போது
மென்டல்னா அந்த மாதிரி சொல்ல, லைக் மைண்ட் அளவில் யோசிக்கும் போது அது வந்து நேச்சராக அது ரைட் கிடையாது.
ம் ஓகே.
ஐ மீன் நம்ம அதுக்கப்புறம் யார் என்னவா வேணா இருக்கலாம் அப்படின்னு அது பயாலஜிக்கலாக இருக்கிற வரைக்கும் ஓகே.
ம்
மைண்ட் அளவில் நம்ம சொல்லிட்டே போக முடியாது identify as this that அப்படின்னு.
okay ஓகே
நேச்சர் அப்படிதான் படைச்சிருக்கு. மென், உமன், அப்புறம் தேர்ட் ஜெண்டர், அவ்வளோ.
ஓகே. இப்போ முதல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெளியே தெரியல இந்த தேர்ட் ஜெண்டர்ன்றது.
ம்
இப்போ வந்து இந்த பல நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும், சினிமாக்களா இருக்கட்டும், டிராமாஸா இருக்கட்டும், இதுல நிறைய வருது. இதெல்லாமே ஒரு மாற்றத்துக்கு இதை வந்து ஒரு சாதாரணமா இருக்கவங்கள கூட வந்து போய் ரீச் நிறைய இருக்கிறதுனால அவங்கள வந்து அந்த மாதிரி யோசிக்க வைக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
ம் ம் கண்டிப்பா அது வந்து வெஸ்டர்னைஸ் அந்த பார்வையில இருந்து இவங்க தழுவி அவங்க அப்படி மாறுறாங்க, அப்படி மாறணும், அப்படி மாறணும்னு நினைக்கிறாங்க.
இந்த மாதிரி படங்கள் ஆனா எடுக்கிறவங்க அவங்க கஷ்டத்தை தான் எடுத்து வெளியே சொல்றாங்க. ஆனா இந்த படங்கள் கொடுக்குற அந்த ரீச் கூட வந்து ஒரு நல்லா இருக்கிறவங்க கூட மாத்துதுன்னு சொல்ற அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறேன்.
அது வியூவர்ஸை பொறுத்து தான் இருக்கு. அது வியூவர்ஸ் மேக்கர்ஸ் என்ன வேணா எடுக்கலாம், அதுக்கு அவங்க லைக் அப்ரூவல் வாங்கி தான் எடுக்கிறாங்க.
ம்
ஸோ மேக்கர்ஸும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
வியூவர்ஸ் வந்து அதை விட ரெஸ்பான்சிபிளாக பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ம் படத்தை படமா பார்த்துட்டு போனோம்.
படத்தை படமாக பார்த்து லைக் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிக்க கூடாது. ஏன்னா படத்தில் என்ன கதை, என்ன கதாபாத்திரம், என்ன வேணா இருக்கலாம்.
ம்
அது வந்து அது ஒரு கேரக்டர், அது ஒரு வந்து ஒரு கற்பனை.
ம் ஓகே.
ஸோ நம்ம இதுல இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆனால் நம்ம டெய்லி வார வாரத்துக்கு ஒரு படம் வரும், நம்ம வார வாரம் மாற முடியாது.
ம் ஓகே. இப்போ இந்த பேட் கேர்ள்னு ஒரு டீசர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தேன். நல்ல வெற்றிமாறன் நல்ல டீசர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு.
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நல்ல டீசர். இல்ல அதுல வந்து அதுவும் சர்ச்சையா தான் போச்சு. என்ன அப்படின்னா ஸ்கூல் பசங்களே வந்து பேசுறது, ஒரு செக்ஷுவலை பத்தி பேசி,
ஏன்? இல்லை இல்லை, ஸ்கூல் பசங்களை பற்றி பேசுகிற படம் அது கிடையாது.
இல்ல அப்படிதான் சொல்றாங்க இந்த மாதிரி.
அந்த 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 பருவத்தில் ஒரு பொண்ணு என்ன சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணுறா அப்படின்றது.
ஃபேஸ் பண்றா. இல்ல அவங்க வந்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து பேசுறதா இருக்கட்டும், தற்கொலை பண்ணி பண்ணிட்டு சொல்ற அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வைக்கிறதெல்லாம் கரெக்டா?
அது அது வந்து ஒரு ஒரு வீட்டை பொறுத்து இருக்கு. தற்கொலை பண்ணிக்கிறேன்னாங்களா அது வந்து அது அவங்க
ம் இல்ல அந்த வார்த்தையே கரெக்டா அப்படின்ற அந்த தானே கான்ட்ரவர்சி ஆச்சு. அது வந்து அந்த டீசர்ல வைக்க போய் அது ரீச்சா போகுது, நாளைக்கு பசங்க வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு அந்த பார்வை வைக்கிறாங்கல்ல.
தற்கொலைன்றது வந்து இல்லை, பர்சனலாக அம்மா அப்பா கிட்ட நம்ம டெய்லி சண்டை போடுற, அது யூஸ் பண்ணுற அந்த ஒரு பிரச்சனை தான்.
ம்
சொசைட்டியாக பார்த்தா தற்கொலை பண்ணிக்கிறது அதெல்லாம் தப்பு. அந்த அது வந்து கிரியேட்டர்ஸோட கையில், அது என்ன கதைன்னு நமக்கு இன்னும் தெரியாது.
இல்ல அது வந்து ஒரு நல்ல ஒரு கருத்தையே சொன்னாலும் பட் டீசர்ல சின்னதா தான் வச்சிடுறாங்க.
அது வந்து டீசர். ம் ம் அதான் படம் வந்து பார்க்கட்டுமே.
அது டீசர்ல முழுமையா காட்டல. ஆமா, ஆனா அது அந்த கருத்து இதுதானே உங்களுக்கு இந்த டீசரே எத்தனையோ மில்லியன் பார்த்திருப்பாங்க.
ம்
அது தப்பாவும் ப்ரொஜெக்ட் ஆகுது இல்ல? அந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் கரெக்டானு கேக்குறோம் நம்ம.
யூடியூப்ல போட்டது.
எங்கேயா இருந்தாலும் இந்த டீசர் இந்த மாதிரி வச்சு இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே வந்து என்னுடைய உடம்பு என்னுடைய உரிமைன்னு பேசுறதெல்லாம் கரெக்டான்னு கேக்குறோம் நம்ம.
இல்ல, உடம்பு உரிமைன்றதை வந்து எந்த வயசுல இருந்தாலும் பேசிதான் ஆகணும். அது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பேசக்கூடாது.
இல்ல, அது கரெக்ட். ஆனா 18 வயசு கீழே இருக்கிற செக்ஷுவல் வச்சுக்கிறது என் உடம்பு என் உடம்புன்றது
அது நம்ம டீசர்ல எங்கேயாவது மென்ஷன் பண்ணிருக்காங்களா?
இல்ல பண்றாங்க பண்ணல.
பண்ணலன்னா நம்ம அது பிரச்சனை கிடையாது.
இல்ல பண்றாங்க பண்ணலனாலும் அந்த மாதிரி பேசுறது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டான்னு கேக்குறோம் நம்ம.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அது பேசுறதோ இல்ல அண்டர் 18 பேசுறதோ பண்றதோ அது வந்து தப்பு.
அண்டர் 18 பேசுறது கரெக்டான்னு கேக்குறோம். ஓகே.
அது வந்து அவங்க பொது வெளியில சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
ம்.
அந்த பேட் கேர்ள் டீசர் பத்தி நான் சொல்றேன்.
ஓகே.
அதுல அவங்க எப்படி அந்த மாதிரி மென்ஷன் பண்ணல. அது வந்து படம் வந்தாதான் நமக்கு தெரியும்.
ம்.
நம்ம அதுக்கு முன்னாடி அதை எடுத்து அந்த பேட் கேர்ள்ன்ற டேர்ம் எடுத்துட்டு நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது இல்லையா?
ம். ஓகே.
நம்ம பேசக்கூடாது இல்லையா? அதனால அவ்வளோ.
Okay, thanks bro.
Thanks.